முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் மாணவ மாணவியரின் நலனுக்காக புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை திறந்து வைத்ததுடன் இதற்காக 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்ட கட்டடத்தையும் அமைத்துக் கொடுத்துள்ளார். தேர்தல் வாக்குறுதிப்படி புதிய கல்லூரியை தொடங்கி வைத்த முதலமைச்சருக்கு கல்லூரி மாணவ மாணவியர், பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும், அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை என்பதில் முழு நம்பிக்கை கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாணவ மாணவியரின் கல்வி மேம்பாட்டிற்காக புதிய கல்லூரிகளை திறந்து வைத்தல், விலையில்லா மடிக்கணினிகள் வழங்குதல் உள்ளிட்ட எண்ணற்ற சீர்மிகு நடவடிக்கைகளால் கல்வித்துறையில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது. முந்தைய மைனாரிட்டி திமுக ஆட்சி காலத்தில் விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் கல்லூரி தொடங்கப்படாததால் பள்ளி படிப்பை நிறைவு செய்த மாணவ மாணவியர் கல்லூரி படிப்பை தொடர்வதற்கு விழுப்புரம், சேலம், கடலூர் போன்ற நகரங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை இருந்து வந்தது. இதில் ஏற்பட்ட சிரமம் காரணமாக கள்ளக்குறிச்சி தொகுதியில் பெரும்பாலானோர் கல்லூரி படிப்பை தொடர முடியாமல் தவித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 2011ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது கள்ளக்குறிச்சியில் அரசு கலைக்கல்லூரி தொடங்கப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வாக்குறுதி அளித்திருந்தார். அதனை நிறைவேற்றும் விதமாக கடந்த 2012ஆம் ஆண்டு கள்ளக்குறிச்சியில் திருவள்ளுவர் பல்கலைக்கழக உறுப்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். மேலும் இக்கல்லூரிக்கென கள்ளக்குறிச்சி அருகே மாமந்தூரில் 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கட்டடத்தையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். காற்றோட்டத்துடன் கூடிய வகுப்பறைகள், நூலகம், ஆய்வகங்கள், கழிவறை, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் போன்ற பல்வேறு வசதிகளுடன் செயல்பட்டு வரும் இக்கல்லூரியில் BA ஆங்கிலம், வரலாறு, தமிழ், BSc கணினி அறிவியல், இயற்பியல் மற்றும் BCom உள்ளிட்ட பல்வேறு பட்டப்படிப்புகளில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். தேர்தல் வாக்குறுதிப்படி கள்ளக்குறிச்சியில் கல்லூரியை தொடங்கி வைத்ததுடன் அதற்காக பிரம்மாண்ட கட்டடத்தையும் அமைத்துக் கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கல்லூரி மாணவ மாணவியரும் பேராசிரியர்களும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சியில் கவர்மெண்ட் காலேஜ் இல்லாதது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வெளியெல்லாம் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா சேலம் போகணும், கடலூர் போகணும், இந்த மாதிரி தான் போய் ரொம்ப தூரமாக போய் படிக்கணும். தமிழக முதல்வர் வந்து எங்களுக்கு கள்ளக்குறிச்சியிலே ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கட்டி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கள்ளக்குறிச்சியில் அரசு கல்லூரி ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் பிரதர்ஸ்லாம் காலேஜ் படிக்கணும்னா அவங்க ரொம்ப தூரம் போக வேண்டியது இருந்தது, சென்னை, சேலம் அந்த மாதிரி இடத்துக்குலாம். இப்போ எங்கள் ஏஜில் இப்போ காலேஜ் கள்ளக்குறிச்சியில் வந்துருச்சு. இதை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
12th முடிச்சுட்டு படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வெளியில் போயிட்டு காலேஜ் படிக்கிறதா இருக்குது. இப்போ அம்மா வந்து இங்கே பக்கத்துலேயே கல்லூரி கட்டி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப வசதியாக இருக்குது எல்லாருக்கும். இங்கே இருக்க சுற்று வட்டாரம் இருக்க எல்லாருமே இந்த காலேஜில் படிக்கிறதுக்கு இந்த கலைக்கல்லூரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பஸ் வசதி இன்னும் நிறையா பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணி கொடுத்த அம்மாவுக்கு மிக்க நன்றி.
12th முடிச்சிட்டா வேற எங்கேயாவது வெளியூரில் விழுப்புரம் அந்த மாதிரி சைடில் தான் போய் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அம்மா வந்து கள்ளக்குறிச்சியிலே ஒரு அரசு கலைக்கல்லூரி கட்டி கொடுத்துருக்காங்க. அமைச்சு கொடுத்த தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
புதுசாக இப்போ பிரம்மாண்டமான பேசிக் ஃபெசிலிட்டிஸ் அத்தனையோடையும் ரொம்ப பிரம்மாண்டமான ரொம்ப அற்புதமான கட்டடத்தை முதலமைச்சர் அம்மா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதனால் 40-50 வாத்தியாருங்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் வழங்கப்பட்டு எல்லாரும் நல்ல நிலைமையில இங்கே இருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி சுற்றியில் இருக்கக்கூடிய உள் கிராமங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் கூட இலவசமாகவும் ஈஸியாகவும் எஜுகேஷனை பெறறதுக்கு இந்த அமைப்பு மிக அற்புதமாக இருக்குது. இந்த புதுசாக கட்டி கொடுத்த இந்த கட்டடத்தில் lot of books facilities, library ஃபெசிலிட்டிலேருந்து water facility, நல்ல ஸ்பேஷியஸான ரூம் ஃபெசிலிட்டி, பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் நாங்கள்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறோம். இந்த அமைப்பை அமைச்சு கொடுத்திருக்க தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.